இமையவர் கமுதினை எதிரில் போகநாயகனை புயல்வன் பொன்னெடுஞ் சிவிகையா ஊர்ந்த மேகநாயகனை மிகு திருவிழி மிழலை விண்ணில் செழுங்கோயில் யோகநாயகனை அன்றி மற்றொன்றும் உண்டென உணர்கிலேன் யானே. திருச்சிற்றம்பலம்.
குரு வாழ்க, குருவே துணை. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்றி மன்னியதில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலும் வல்லானுக்கு பல்லாண்டு கூர்துமே.
திருச்சிற்றம்பலம். பெரிய புராணம். பிறவா இன்ப அன்பு வேண்டிப்பின் வேண்டுகின்றார் பிறவா வேண்டும் மீண்டும் பிறகுன்றேன் உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்கவென்றார் வேண்டியார். திருச்சிற்றம்பலம்.
மெய்யன்பர்கள் அனைவரும் மிகச் சிறப்பாக பஞ்சபுராணம் பாடி தந்தார்கள். மெய்யன்பர்களுக்கு மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறோம். அவங்களுக்கு நம்ம மைய மாணவர் கையை கரவொலி எழுப்பி நம்ம வாழ்த்தை தெரிவிச்சுக்குவோம். அது மாதிரி அவங்களுக்கு நினைவு பரிசை கொடுப்பாங்க ஓதுவார் அம்மா அவங்க.
இது ரெடி பண்ண ரெடி பண்ண
பரிசு வழங்கிய ஓதுவார் அம்மாவுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது எல்லாரும் நம்ம வகுப்பு வந்து வர முடியாதவங்க வீட்டுல இருந்து பார்க்கலாம், இல்லை வகுப்புல மாணவர்களா இல்லாதவங்களும் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு நம்ம நடவடிக்கையில அடுத்த கட்டமா நம்ம வகுப்பை இந்த ஜிஎஸ்கே நெட் திரு கணேஷ் சசிகலா அவங்க வந்து மாதா மாதம் ஒளிபரப்பிட்டாங்க. மெய்யரங்களுக்கு அனைவருக்குமே தெரியும். இப்ப இந்த தொகுப்பு ஆரம்பிச்சிலிருந்து வந்திருக்க நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கும் வந்து இந்த நம்ம நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புறாங்க. நீங்க வீட்டுல இருந்து பார்க்கலாம். இப்ப கூட இல்லைன்னா அது கூட வர முடியல, இல்லை வந்துட்டோம் போக முடியல, நம்ம வீட்டில் பார்ப்போமே என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா கூட நீங்க எந்த நிமிஷம்னாலும் நெட்டை ஓப்பன் பண்ணி இந்த ஜிஎஸ்கே நெட் அப்படின்னு இருக்கும். அதை நீங்க அடிச்சீங்கன்னா யூடியூப்ல போயிடுச்சீங்கன்னா அப்படி இந்த நிகழ்வு அப்படியே வந்துட்டு இருக்கும். அந்த வேளை அதை நமக்கு ஒளிபரப்பு பண்றதுக்கு உதவியா இருக்கிற திரு கணேஷ் சசிகலா ஐயா அவங்களையும் மையத்தின் சார்பாக வருவருன்னு வரவேற்கிறேன். நமக்கு வந்து பேராசிரியர் ஐயா வந்து நமக்கு இப்பொழுதே வருகை தந்துட்டாங்க. மதிய வகுப்பு தான் இருந்தாலும் நமக்காக இப்பயே வருகை தந்துட்டாங்க. ஐயா அவர்களை மதியானம் தான் வருகை, இப்பயே ஐயாவை வருக வருகவன மையத்தின் சார்பாக கரவொலி எழுப்பி வருக வருகன வரவேற்கிறோம். ரொம்ப நேரம் எடுத்துக்குள்ள அம்மாட்ட வகுப்பை படிக்கிறேன். சிவாயநம திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, காவாய் கனக திரளே போற்றி, அருள்மிகு காவடி செல்வ விநாயகர் திருவடிகள், அருள்மிகு அபிராமி உடனுரை அமிர்தகடேஸ்வரர் திருவடிகள். திருச்சிற்றம்பலம். சிவாய. பெருமான் திருவருள்ல இன்னைக்கு நமக்கு ஒரு பொன்னான நாள். இன்னைக்கு நல்ல அருமையா நம்ம திருமுறைய படிக்க போறோம். அதுக்கு முதல்ல நம்ம திருவாடுதுறை ஆதீனம் நம்ம குருமகா சன்னிதானத்துக்கு முதல்ல ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு நம்ம இயக்குனர் ஐயா அவருடைய திருவடிகளையும் வணங்கி, இன்னைக்கு நம்ம ஐயா வந்துட்டாரு, நேரத்தோட வந்துட்டாரு நம்ம பேராசிரியர் ஐயா, அவருடைய திருவடிகளையும் வணங்கி நம்ம அமைப்பாளர் ஐயா அவர் வந்து இந்த அளவுக்கு நமக்கு நல்ல அருமையா நமக்கு ஏற்பாடு பண்ணி தராரு. அவருக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டு நம்ம துறை அமைப்பாளர் மற்ற இருக்கிற தன்னார்வ தொண்டர்கள் அனைத்து பேருக்கும் நமக்கும் ஒரு நன்றி சொல்லிட்டு வகுப்புக்கு போகலாம். சரிங்களா? திருச்சிற்றம்பலம். முதல்ல விநாயகர் துதி, நால்வர் துதி சொல்லிட்டு விநாயகர் துதி சொல்லு. கோழியர் கோன் வெப்பு ஒழித்த புகழியர் கோன் கழல் போற்றி, கோழியர் கோன் வெப்பு ஒழித்த புகழியர் கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊர திரு தாழ் போற்றி. கோழியர் கோன் வெப்பொழித்த புகழியர் கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊர திரு தாழ் போற்றி, ஊழிமலி திருவாத திருத்தாள் போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே, உந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. திருச்சிற்றம்பலம். அப்படியே இந்த புக்ல முன்னாடி திருப்பிக்கோங்க. அம்மா இப்படி உட்காந்துக்கோங்கம்மா, மறைக்குது பாருங்க. இந்த சேர்ல வந்து உட்காந்து ஒன்பதாவது பக்கத்துல இருக்கு பாருங்க, எடுத்துக்கோங்க. இப்படி உட்காந்து. திருமுறையே சைவ நெறி கருவூலம். வாங்கி சொல்லுங்க. திருமுறையே சைவ நெறி கருவூலம், தென் தமிழின் தேன்பாகு ஆகும். திருமுறையே கயிலையின் கண் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம். திருமுறையே நடராசன் கரம் வருந்த எழுதியருள் தெய்வ நூலா. திருமுறையே சொக்கேசன் மதிமலிவாய் மலர்ந்தருளும் சிறப்பேற்றாமால். திருச்சிற்றம்பலம். அப்படியே இந்த புக்கு திருப்பிக்கோங்க, பன்னெண்டாவது பக்கம் திருப்பிக்கோங்க. முருகன் வாழ்த்து இருக்கு பாருங்க. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான் தன்கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரவன் மாவை தடிந்த வேல் குமரன் தாதை நல் கோழம்பம் மேவிய அமரர் கோவிலுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார். திருச்சிற்றம்பலம். அம்மாவும் காலையிலேயே புறப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. பாவம், மயிலாடுதுறையில மூணு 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 மணி நேரமா? ரெண்டரை மணி நேரம். அவங்க இவ்வளவு சீக்கிரமா மத்தியானம் தான் ஐயாக்கு வகுப்பு இருந்தாலும் சிரமம் பார்க்காம இவ்வளவு தூரம் கிளம்பி வந்திருக்காங்க. ஐயாக்கு இன்னொரு தடவை ஒரு நன்றியை சொல்லுவோம். சிவாய நம. கிளாப்பே பண்ணலாம் கை. சிவாய நம. சரி, இப்ப முதல்ல நம்ம இன்னைக்கு எப்பயுமே நம்ம வந்து பாடுறது நமக்கு ஞானம் கொடுத்த பதிகத்தை பாடிட்டு நம்ம வகுப்புக்கு போகலாம். சரிங்களா? தோடுடைய செவியன் ஃபர்ஸ்ட் லாஸ்ட், அப்புறம் கூற்றாயிரவாறு ஃபர்ஸ்ட், சலம்போடு தூபம் பாடிட்டு கடைசி பதிகம் பாடிட்டு அப்புறமா நம்ம போன மாசம் சிலபஸை நம்ம பார்ப்போம். சரிங்களா? அழகா அப்படியே தோடுடைய செவி நெடுங்க பார்ப்போம். தோடுடைய விடையேறியோ தூவன் மதிசோடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய வெம்மான் இவனன்றே அருணெறிய.